Chengalpattu மாவட்டம் சிங்கப்பெருமாள் கோவில் ஜே ஜே நகர் 7வது வார்டில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ செல்வ விநாயகர் ஆலயத்தில் விநாயகர் சதுர்த்தியை முன்னிட்டு அன்னதானம் வழங்கப்பட்டது. Chengalpattu மாவட்டம் சிங்கப்பெருமாள் கோவில் ஜே ஜே நகர் 7வது வார்டில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ செல்வ விநாயகர் ஆலய விநாயகர் சதுர்த்தி அன்னதானம் வழங்கி கொண்டாடப்பட்டது. இந்தியா முழுவதும் விநாயகர் சதுர்த்தி விழா இல்லந்தோறும் வீடுகளில் காலையில் களிமண்ணால் செய்யப்பட்ட விநாயகர் சிலை பக்தர்கள் தங்கள் இல்லங்களில் வைத்து வழிபட்டு விநாயகருக்கு பிடித்த உணவுகளான சுண்டல், கொழுக்கட்டை படைத்து மிக பிரகாசமாக கொண்டாடி வருகின்றனர். அருள்மிகு செல்வ விநாயகர் ஆலயத்தில் விநாயகர் பெருமானுக்கு அபிஷேக ஆராதனை நடைபெற்று பக்தர்களுக்கு காட்சி அளித்தார். அனைவருக்கும் காலை அன்னதானத்தை சிறப்பு விருந்தினர் மாவட்ட திமுக பிரதிநிதி கதிரவன் அவர்கள் தொடங்கி வைத்தார். முருகன் அன்னதானம் வழங்கினார். ஆலய விழா குழுவினர்கள் அலிஷபர், குமரன், சுபாஷ், அன்பரசன், விநாயகம், அருணாச்சலம், மணிகண்டன், குமார், சிறப்பு விருந்தினர்கள் நாராயணன், ஜீம் அசோக், ஹரிகிருஷ்ணன், ஜே ஜே நகர் பகுதியில் உள்ள நிர்வாகிகள் மற்றும் ஆலய நிர்வாகிகள், பக்த கோடிகள், பொதுமக்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டு செல்வ விநாயகர் பெருமானின் தரிசனம் செய்து அவருடைய திருவருளை பெற்று சென்றனர்.
இவ்வளோ லேட்டாக வரேன். அறிவழகன்.
ரெடி பண்ண.